வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது புத்தாண்டுக்கான பலன்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த ஆண்டில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல குரு பகவானை வந்து எடுத்துக்குவோம். குரு பகவான் தற்போது வரைக்கும் உங்களுக்கு பனிரெண்டாவது ராசியில தான் இருக்கார். அப்போ குரு பகவான் பனிரெண்டாவது ராசியில் இருக்கலாமா அப்படின்னா இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் தான் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ அவர் பனிரெண்டாவது ராசியில் இருக்கிற போது நாம் எந்த தொழில் செஞ்சாலும் செய்ய விட மாட்டார். தொழிலில் வந்து நிறைய இடைஞ்சல்களை கொடுத்துருவார். தொழிலில் வந்து நஷ்டங்களை கொடுத்துருவார். ஒரு சிலர் பல தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பல தொழிலையும் பிரச்சனை வராது. ஆனால் ஏதாவது ஒரு தொழிலையாவது பிரச்சனைகளை வந்து கொடுத்துருவார். அப்போ ஒரு தொழிலை இழுத்து மூட வேண்டிய ஒரு காலம்தான் இந்த காலம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடியது. ஒரு சிலருக்கு வேலையும் அப்படிதான். எங்கே வேலை பார்க்குறோமோ அங்கே வேலை போயிடும். டக்குன்னு அடுத்து வந்து வேலை கிடைக்காது. வேலை கிடைக்காம வந்து அலைய விட்டுரும். அப்போ வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் பிரச்சனை தான். ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரிலாம் வந்துடும். அல்லது ஒரு சிலருக்கு இந்த ஏதாவது பனிஷ்மெண்ட்டெல்லாம் வருது பார்த்தீங்களா வேலையில், அந்த மாதிரிலாம் வந்து சில விஷயங்கள் வந்து நடந்துடும். அதாவது பதவி இறக்கம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகளை கூட குரு பகவான் வந்து கொடுத்துருவார். பார்த்துக்குங்க, ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்கார் அவர் உங்களுக்கு. அதே மாதிரி அவர் விரயஸ்தானத்தில் இருக்கார். அதனால மனைவியினால் விரயம், நண்பர்களால் விரயம், கணவனால் விரயம்னு கொடுக்கக்கூடியவர் அவர். காசு வந்து நிறைய செலவாகும், கோயில்னால செலவாகும், கோயிலுக்கு போகிறது வர்றதுனால. ஒரு சிலருக்கு நட் மட்டும் நகை நட்டுக்களை அடமானம் வைக்கிற மாதிரி வந்துடும். ஒரு சிலருக்கு மட்டும் தசாபுத்தி நல்லா இருந்தால் நகைகள் வாங்கி கொடுக்கவும் செய்யும். ஒரு சிலருக்கு நிறைய விரயங்களை கொடுக்கணும்னு இருக்கும். குழந்தனால விரயம்னு வரும். குழந்தனால விரயம்னா குழந்தை பெற்றுக்கிறதுக்காக விரைய செலவு பண்ணுறது, இல்லைன்னா ஏற்கனவே பிள்ளைங்க இருந்தால் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கறதுனால நிறைய செலவுகள் வந்துடும். ஒரு சிலருக்கு கடன் காட்சிகளை வந்து அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். நிறைய கடன் வாங்கி இருந்திருப்போம், அந்த கடன்களை வந்து இப்போ வந்து அடைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் பட்ட கடனை கூட நம்ம அடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்கும். அல்லது உங்களுடைய கணவன் அல்லது மனைவி இந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அவங்க யாராவது பட்ட கடனை கூட அடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அந்த குரு வந்து உருவாக்கிடுவாருங்க. ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸுனால கூட விரயத்தை கொடுத்துருவார், வம்பு வழக்குகள்னால கூட விரயத்தை கொடுத்துருவார். அதனால் இப்போதைக்கு அந்த பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு பெரும் வளர்ச்சியை கொடுக்காது. அதாவது பொருளாதாரத்திலையும் பிரச்சனை பண்ணும், வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்குங்க. சரி, இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய ஒரு கதை. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதே மாதிரி வருமானா வராது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் வந்து பெயர்ச்சியாக போகிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து வந்துடுவார்.
அப்போ உங்களுடைய ராசிக்கு வர்றபோது, பொதுவாக ராசிக்கு வர்றபோது குரு பகவான் நார்மலாக தான் இருப்பார். ஆனால் நார்மலாக இருந்தால் கூட உங்களுக்கு போதும். ஏன்னா உங்களுக்கு விரயங்கள் இருக்காது. அப்போ விரயங்கள் இல்லைனாலே சம்பாதிக்கிற காசை வந்து சேர்த்து வைக்க முடியும், மிச்சம் பண்ண முடியும். ஏதாவது ஒரு வகையில் சொத்து சுகங்களை வந்து நம்மளால் உருவாக்க முடியும். அதே போல் தொழில் ஸ்தானம் வந்து உங்களுக்கு சரியாயிரும். புதுசாக தொழில் தொடங்கணுன்னாலும் தொடங்கலாம். எந்த தொழில் செஞ்சாலும் நல்லா இருக்கும். தொழிலில் நஷ்டம் அப்படிங்கிறது வந்து வராது. நல்ல லாபம் வரும், நல்ல முன்னேற்றம் வரும். தொழிலில் இருக்க போட்டி பொறாமை எல்லாமே வந்து விலகிரும் பார்த்துக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அந்த மாதிரிலாம் கிடைச்சி ரொம்ப நல்லா போகும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சிலருக்கு மீண்டும் படிக்கணுங்கிற எண்ணங்கள் வரலாம். அதனால் கல்வி கற்கணுங்கிற எண்ணங்கள் வரலாம். நல்ல கல்வி கிடைக்கும். அதே மாதிரி சொத்து பத்துக்கள் கிடைக்கும். நகை நட்டுக்கள் எல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது ராசியில தான் இருக்கார். அப்போ ஒன்பதாவது ராசியில சனி இருந்தாலும் அவர் நல்லா தான் இருக்கார். அப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை பூரா கொடுப்பார். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் தான் வந்து சனி இருக்கார். பாக்கியங்கள் அப்படின்னாலே என்னது? நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள், எப்பயோ ஆசைப்பட்ட விஷயங்கள் இப்போ நடக்கும். எப்பயோ வாங்கக்கூடிய வாங்கணும்னு நினைச்ச ஒரு பொருள் வந்து இப்போ வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். இப்படி நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் அடையக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலம். அதனால் சனியினால் மிகுந்த யோகங்களை வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி அவர் தான் வந்து இந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு உகந்தவர். அப்போ வெளிநாடு சார்ந்த எந்த ஒரு விஷயங்கள்லையுமே உங்களுக்கு வெற்றிகளை வந்து கொடுப்பார். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் படிக்க போகணுன்னா போகலாம், வேலை பார்க்க போகணுன்னாலும் போகலாம், வேலையும் கிடைக்கும், படிக்கிறதுக்கு சீட்டும் கிடைக்கும். அதே மாதிரி சிலருக்கு வந்து பிஆர் கூட கிடைக்கும், விசா கிடைக்கும். அல்லது சிலருக்கு வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கூட கொடுக்கும். அதனால் வந்து அது மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு விரும்ப தகுந்த இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ரொம்ப நாளாக வந்து டிரான்ஸ்ஃபருக்காக நீங்கள் சிலரெல்லாம் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல போய் மாட்டிக்குவாங்க. மாட்டிக்கிட்டு இந்த இடத்துல எனக்கு வேலை பார்க்க பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு ஏதாவது நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி போயிடணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஆசைப்படுறவங்களுக்கு அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஆண்டு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு. அதனால் நினச்ச இடத்துக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. உங்களுடைய தந்தைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவருக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியத்திலாம் வந்து அவர் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து இருக்கும் பார்த்துக்குங்க. அதனால் சனியினாலையும் எந்த தோஷமும் இல்லாமல் சர்வ விதமான பாக்கியங்களையுமே பெறக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு.
ராகு கேதுவை எடுத்துக்கிட்டாலும் கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசிக்கு தான் வரப்போறார். மூன்றாவது ராசியில கேது இருந்தால் மிகப்பெரிய யோகம், முயற்சி ஸ்தானம். என்ன முயற்சி பண்ணாலும் பலிக்கும். எந்த ஒரு முயற்சியிலையும் வெற்றியை வந்து கொடுக்கும் பார்த்துக்குங்க. அதனால தோல்விகள் அப்படிங்கிறது வந்து வராது. எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து வந்துடும் உங்களுக்கு. ராகுவை பொறுத்தளவுக்கு ஒன்பதாவது ராசியில தான் வர்றாரு. ஒன்பதாவது ராசியில ராகு இருந்தாலும் பெரிய பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய அப்பாவுக்கோ அப்பா கூட பிறந்தவங்களுக்கோ உடம்புக்கு சரியில்லாமல் போகும். அல்லது அப்பா கூடயோ அல்லது அப்பா கூட பிறந்தவங்களுடையோ நமக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் வரும். இது ரெண்டில் வந்து ஏதாவது ஒன்று வர்றதுக்கான சந்தர்ப்பம் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இருக்குங்க. மற்றபடி ராகுமே வந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் எடுக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், மற்ற கிரகங்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டை பொறுத்தளவு ஒரு சிறப்பான இடங்களில் தான் வந்து வரப்போகுது. அப்போ எல்லா கிரகங்களுமே ஒரு நல்ல நிலைமையில வர்றபோது நம்மளுடைய வாழ்க்கையும் நல்ல நிலைமைக்கு வந்து வருங்க. கெட்டு போனவங்க கூட வாழ்க்கையை திருத்திக் கொள்கிற ஒரு காலம்தான் இது. தோத்து போனவங்க வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம். ஏமாந்து போனவங்க வந்து ஏமாற்றத்திலிருந்து மீண்டு வர்ற காலம். இழப்பீடு ஏற்பட்டவங்களுக்கு இழந்ததையெல்லாம் பெறக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு. இப்படி தான் வந்து உங்களுக்கு அமையப்போகுது. அதனால் நல்ல தைரியத்தோடு இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. வரக்கூடிய இந்த ஆண்டில் சர்வ பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மிதுன ராசி நண்பர்கள்.